மக்கள் தொலைக்காட்சியின் மகத்தான நேயர்களே, ஆகச் சிறந்த நிகழ்ச்சிகளை, அண்மை செய்திகளை விரைவாய் கண்டுகளிக்க அதி உன்னத வாய்ப்பு. செறிவூட்டப்பட்ட தொழில்நுட்பம் கொண்ட மக்கள் தொலைக்காட்சியின் செயலியை ஆண்ட்ராய்டு பயன்பாட்டாளர்கள் கூகுள் பிளே ஸ்டோரியிலிருந்து தரவிறக்கம் செய்யுங்கள். தரமான தமிழ் நிகழ்ச்சிகளை தங்கு தடை ஏதுமின்றி இலவசமாய் கண்டுகளியுங்கள்.
மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து உங்களை சந்திப்பதை மிகுந்த பேறாக கருதுகிறேன். panjali sabatham காவியத்திலே துரியோதனனும் சகுனியும் சதித்திட்டம் தீட்டி இங்கே பஞ்சபாண்டவர்கள் கட்டியதைப் போல ஒரு மண்டபத்தை கட்டி அதை பார்வையிட வருகை தரச் சொல்ல வேண்டும், அத்தோடு சூதுக்கு அழைக்க வேண்டும் என்று துரியோதனன் தன் தந்தையிடத்திலே சொன்னபோது திகைத்து போனார் திருதராஷ்டிரன். அவர்களை அழைப்பது என்பது அரச நீதி அல்ல. அதிலும் குறிப்பாக ஆன்றோர்கள் சான்றோர்கள் பழிக்கிற சூதின் மூலமாக அவர்களை வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பது மகா பாவச் செயல். குறிப்பாக மற்றவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, தன்னுடைய சகோதரர்களையே வஞ்சகத்தின் மூலமாக அழிப்பது எந்த விதத்திலே நியாயம் என்று திருதராஷ்டிரன் நியாயத்தையும் தர்மத்தையும் தன்னுடைய மகனிடத்திலே கோபமாக பேசி பார்த்தார், எடுபடவில்லை. இப்பொழுது கெஞ்சி கூத்தாடுகின்றார். உன்னுடைய தோளையே வெட்டி கொள்வதற்கு சமம் துரியோதனா, நாமே நமது தோளை வெட்டி கொள்வோமா? இது முறையற்ற செயல் என்று உனக்கு தெரியவில்லையா? நம் கண்ணையே நாம் குத்திக் கொள்வோமா? அதுபோல்தான் இங்கே மகாகவி பாரதியார் காட்டுகிற உவமை அப்படித்தான் இருக்கிறது. என்ன சொல்லுகின்றார்? உன்னுடைய தோளையே வெட்டுவதற்கு சமம். என் உயிர் அல்லவா நீ? உனக்கு ஒரு அவமானம் என்றால், உனக்கு ஒரு இழிநிலை என்றால், உனக்கு ஒரு பழி பாவம் என்று சொன்னால் அது எனக்கும் தானே துரியோதனா. உனக்கு ஏன் புரிய மறுக்கிறது? உன் எண்ணம் ஏன் இவ்வளவு அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது? ஏன் இப்படி ஆணவத்தின் பக்கம் உன் மனம் இட்டுச் செல்வதாய் அமைகிறது? என் உயிர் மகன் அல்லவா நீ? சற்று நேரம் நான் சொல்வதை கேட்க மறுக்கிறாயே, உன் எண்ணம் தேர்ந்து தெளிய மறுக்கிறதே. எவ்வளவோ இன்பங்கள் இங்கே இருக்கிறது. ஒரு தந்தை சொல்லக்கூடாததை கூட சொல்லுகின்றார். மாதர் இன்பத்தின் மூலமாக கூட நீ சிந்தனையை மாற்று. பொன்னால் ஆகிய ஆபரணங்கள் அணிந்த அழகு அழகு சொரூபமாக இருக்கக்கூடிய மாதர்களின் பக்கம் கூட உன் சிந்தனையை செலுத்து என்று திருதராஷ்டிரன் சொல்லுகின்றான். காரணம் என்ன?
அரச அமைப்பிலே அது பெரிய தவறு இல்லை என்றாலும் கூட ஒரு தந்தையே அப்படி சொல்வது இல்லை. ஆனாலும் கூட திருதராஷ்டிரன் பஞ்ச பாண்டவர்களின் பார்வை துரியோதனன் மேல் படாமல் இருக்க வேண்டும், துரியோதனன் பஞ்சபாண்டவர்களை இப்படி சூதுக்கு அழைப்பதிலிருந்து அவனை விடுவிக்க வேண்டும், அவனுடைய எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்று நினைக்கிற திருதராஷ்டிரன் வேறு வழி இல்லாமல் சொல்லுகின்றான். மாதர் இன்பத்தின் பக்கமாவது உன் சிந்தனையை செலுத்தி. ஏற்கனவே ஒரு முறை சொன்னதற்கே துரியோதனன் கோபப்பட்டான். இங்கே உண்ண உணவு நிறைய இருக்கிறது, இந்திர சபை போன்ற அவை இருக்கிறது, அழகான பெண்கள் இருக்கிறார்கள், உனக்கு என்ன குறை என்று திருதராஷ்டிரன் கேட்டதற்கே துரியோதனன் கொதித்து கோபமடைந்து, நெய்யும் பருப்பும் எனக்காம், புகழ் மட்டும் இவருக்காம், மாதர் இன்பம் இவை எனக்காம், இவர் மட்டும் அரச நீதியை பின்பற்றுவாராம், பஞ்சபாண்டவர்கள் மேலே பாசம் செலுத்துவாராம், என்னை பார்க்கிற பொழுது வேப்பங்காயாம், அவர்களை பார்க்கிற பொழுது இனிக்கின்ற சர்க்கரையாம் என்றெல்லாம் கேலி பேசினான் துரியோதனன். மீண்டும் சொல்லுகிறார் வேறு வழியின்றி, மாதர் இன்பத்தின் பக்கமாவது உன் சிந்தனையை செலுத்து, உன்னுடைய மனத்தை மாற்று, உன் மனத்தை தேற்று, துன்பத்திலிருந்து மீண்டு வா, இதை மறப்பாயாக. எதை மறப்பாயாக? பஞ்ச பாண்டவர்கள் மேலே இருக்கிற மன அழுத்தத்தை தவிர்ப்பாயாக, அவர்கள் மேல் கொண்டிருக்கிற பகைமையை நீ மாற்றிக்கொள், துறந்து கொள், அதை விட்டு ஒழி என்று சொல்ல முற்படுகிற திருதராஷ்டிரன் மிக அற்புதமாக அறிவுரையை பகர்வதாக மகாகவி பாரதியார் இங்கே கவிதையை கொண்டு கவிதை தேரினை செலுத்துகின்றார். நின்னுடைய தோள் அணையர் இள நிருபரை சிதைத்திட நினைப்பாயோ, நின்னுடைய தோள் அணைய இள நிருபரை சிதைத்திட நினைப்பாயோ, என்னுடைய உயிர் அன்றோ, என்னை எண்ணி இக்கொள்கையை நீக்குதியால். பொன்னுடை மார்பகத்தார் இளம் பொற்கொடி மாதரை கழிப்பதிலும் இன்னும் பல் இன்பத்திலும் உளம் இசையவிட்டே இதை மறந்திடடா என்று அறிவுரை சொல்லுகின்றார். கீழே இறங்கி பேசுகின்றார். என்னுடைய உயிர் அல்லவா நீ, உடம்பு வேறு வேறாக இருந்தாலும் உயிர் ஒன்றல்லவா, உன்மேல் நான் வைத்திருக்கிற பாசம் நீ புரியாதவனா, நான் எவ்வளவு கொள்ளை பிரியம் உன்னிடத்திலே வைத்திருக்கிறேன் என்பதை நீ அறியாதவனா, ஏன் இப்படி பிதற்றுகின்றாய், ஏன் இப்படி வழிமாறி செல்லுகின்றாய், ஏன் இப்படி கேடுகட்ட சிந்தனையிலே உன் பொறி தட்டப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறாய், எனக்கு வேதனையாக இருக்கிறது துரியோதனா.
இதிலிருந்து நீ கடை தேற்றம் பெற வேண்டும், இதிலிருந்து நீ மாற வேண்டும், இதிலிருந்து மீறி வர வேண்டும், இதிலிருந்து தேறி வர வேண்டும். நான் சொல்லுவது உன் நன்மைக்காகத்தான் சொல்லுகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனது தோளையே நீ வெட்டி கொள்வது போல செயல்களிலே ஈடுபடுகிறாய். இது வியாசர் வாக்கு. வியாசர் சொன்னதைத்தான் பாரதி இங்கே முன்மொழிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். உன் தோளையே நீ வெட்டி கொள்வதற்கு சமம் துரியோதனா. இது எதற்கு சமம்? பாரதி சொல்லுவதை மேலும் நாம் சிந்தித்தோம் என்று சொன்னால், யானை தன் தலையிலே மண்ணள்ளி கொட்டிக் கொள்வது போல என்று சொல்வார்களே, தன் தலையிலே தானே மண்ணள்ளி கொட்டிக் கொள்வது போல, தன் கண்ணை தானே பிடுங்குவது போல, தன் தோளையே யாராவது அவர்களாய வெட்டி கொள்வார்களா? அதுபோல வெட்ட துணிகின்றாயே. உன் சுற்றம், உன் கிளைஞர், உன் சகோதரர்கள் பாண்டவர்கள் என்பதை மறந்து விட்டாயே. அவர்கள் மேலே உனக்கு என்ன துவம்சம், என்ன பகை உணர்ச்சி? அவர்கள் உங்கள் மேல் பாசம் தானே செலுத்துகிறார்கள். இப்படி கீழே இறங்கி பேசுகின்றான் திருதராஷ்டிரன். ஆனால் துரியோதனன் தான் கேட்பதற்கு தயாராக இல்லை. செவி சாய்க்கத்தான் அவனுடைய செவிகள் மறுத்திருக்கின்றன. அவன் ஒரு புகழ் போதைக்கும் ஒரு செல்வ போதைக்கும் அதே நேரத்தில் பஞ்ச பாண்டவர்கள் மேல் கொண்டிருக்கிற ஒரு துஷ்பிரயோகத்திற்கும் முடிவு ஏற்படாது என்பதனை உணராத திருதராஷ்டிரன் ஏதோ இவன் பொறுப்பிலிருந்து வழக்கூடாது, விழக்கூடாது, வழுவக்கூடாது என்பதற்காக பல்வேறு அறச்செய்திகளை திருதராஷ்டிரன் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறான். மேலும் காவியத்திலே என்ன நிகழ்கின்றன என்பதனை நாளையிலிருந்து நாம் தொடர்ந்து சந்திப்போம், சிந்திப்போம். நன்றி, வணக்கம். முனைவர் பாகை கண்ணதாசன்.